காட்டுத்தீ, கலிபோர்னியாவில் மருத்துவ அவசர நிலை. ஈரோடு கிழக்கில் பாஜக போட்டியா? மாற்றப்படுகிறாரா அண்ணாமலை? நீட்டை நினைவுபடுத்தும் விஜய். Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். கலிபோர்னியா காட்டுத்தீயின் தற்போதைய நிலவரம் என்ன?
வணக்கம் நண்பர்களே. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய காட்டுத்தீ இன்னும் அடங்கின பாடில்லை. அதனுடைய வெறியாட்டம் ஆக்ரோஷம் இன்னும் தணியவில்லை. லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரை சுற்றிலும் பரவி வரக்கூடிய அந்த காட்டுத்தீ காரணமாக ஏற்பட்டிருக்கும் அடர் புகை கடுமையான உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. அதனால் அங்கு மருத்துவ அவசர நிலை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மெடிக்கல் எமர்ஜென்சி டிக்ளேர் செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக லாஸ் ஏஞ்சல்ஸில் பொது சுகாதாரத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன தெரிவிக்கப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். காட்டுத்தீ பரவி வரும் நிலையில் கடுமையான சுழல் காற்றும் வீசி வருகிறது. காட்டுத்தீ மற்றும் சுழற்காற்று இந்த இரண்டும் சேர்ந்து வளிமண்டலத்தை மாசுபடுத்தி ஆபத்தான புகை நுண்துகள் பொருட்களை பரப்பி வருகின்றன. இதனால் மொத்த சுற்றுச்சூழலும் மாசடைந்து இருக்கிறது. இது மக்களின் உடல் நலனுக்கு உடனடியாக பாதிப்பை மட்டுமின்றி நீண்டகால அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தும். எனவே லாஸ் ஏஞ்சல்ஸ் மாவட்ட பகுதியில் மருத்துவ அவசர நிலை பிரகடனம் செய்யப்படுகிறது என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தவிர பாலிசேட்ஸ் பகுதியில் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று மட்டுமே இதுவரை அறிவித்துக் கொண்டிருந்த தீயணைப்பு துறை இப்போது அந்த பகுதி மக்கள் அத்தனை பேரும் வெளியேற வேண்டும் என்று உத்தரவிட தொடங்கி இருக்கிறது. லாஸ் ஏஞ்சல்ஸை ஒட்டிய பாலிசேட்ஸ் பகுதியில் கடந்த செவ்வாய்க்கிழமை ஏற்பட்ட அந்த காட்டுத்தீ மளமளவென்று பரவி அந்த நகரை சுற்றி வளைத்திருக்கிறது. இதில் இதுவரை 13,400க்கும் மேற்பட்ட வீடுகள், கட்டடங்கள் நாசமாகி உள்ளன. இதுவரை 11 பேர் உயிரிழந்துள்ளனர். 1.8 லட்சம் பேர் தங்கள் இருப்பிடங்களிலிருந்து தற்காப்புக்காக வெளியேற்றப்பட்டுள்ளனர். சோ இதுதான் இப்ப இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் நிலவரம். இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, மெடிக்கல் எமர்ஜென்சியை அமெரிக்கா அறிவித்திருப்பது. இப்போ ரீசெண்ட் டேஸ்ல இந்த மாதிரி அதை அறிவிச்சதே இல்லை, இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மெடிக்கல் எமர்ஜென்சி அறிவித்ததன் மூலமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் கிடைக்கும்.
துரிதமாக மருத்துவ உதவி கிடைக்கும். அதற்கான அந்த கவனக்குவிவு அப்படிங்கிறது கலிபோர்னியாவை, குறிப்பா லாஸ் ஏஞ்சல்ஸை மையப்படுத்தி இருக்கும். அதனால அந்த அமெரிக்க அரசுடைய மொத்த அந்த மருத்துவ குழுக்கள், மருத்துவ கவனிப்பு எல்லாமே இப்போ கலிபோர்னியாவை நோக்கி ஷிஃப்ட் ஆயிருக்கு அப்படின்னு நாம் புரிந்து கொள்ளலாம். அதனால காட்டுத்தீ இன்னும் மொத்தமா அடங்கலை. இதுக்கு மத்தியில அமெரிக்க அரசும் சரி, அங்க இருக்க பொதுமக்களும் ரொம்ப தீவிரமா ஆர்வமா எதிர்பார்ப்பது என்ன அப்படின்னா, இயற்கையான ஒரு பெருமழை அங்க பெய்யாதா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமான மழை பெய்தால் அந்த காட்டுத்தீ ஓரளவு அடங்கும் அப்படின்னு. ஏன்னா நிலத்தடி நீரை எடுத்து எடுத்து யூஸ் பண்றாங்க. அதனால பொதுமக்களுக்கு நீர் கிடைப்பதுல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, பற்றாக்குறை ஏற்பட்டு இருக்கிறது. அதே நேரத்துல எவ்வளவு எடுத்தாலும் அந்த தண்ணீர் வந்து தீயணைப்பு துறையினருக்கு போதுமானதாகவும் இல்லை. அதனால கடல் நீரை எடுத்து தீயை அணைக்கிறதுக்கு இப்ப போராடிக்கிட்டு இருக்காங்க. அங்க இதுவரைக்கும் பார்க்காத வழக்கத்துக்கு மாறான அன்யூஷுவலா மிகப்பெரிய சவால்கள் எழுந்திருக்கின்றன. அதனால கலிபோர்னியா காட்டுத்தீ ஒரு பெரும் சவாலை அமெரிக்க அரசுக்கு உருவாக்கி இருக்கிறது, அங்க இருக்கிற மக்களுக்கு உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இதுல ஒரு விஷயத்துல அமெரிக்க அரசு வெற்றி கண்டு இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, இவ்வளவு பெரிய காட்டுத்தீயில பலியானவர்கள் எண்ணிக்கை 11 பேர் தான். சோ உயிர்களை காப்பதுல அந்த அரசு வெற்றி கண்டு இருக்கிறது. ஆனால் உடைமைகளை காப்பதுல அந்த அரசு தோல்வி கண்டு இருக்கிறது. இந்த காட்டுத்தீயினுடைய விஸ்தீரணத்தையும் அந்த கோர தாண்டவத்தையும் முழுமையாக புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக நேற்றைக்கு கோலாகலாஸ் டிவிலேருந்து ஃபுல்லா அந்த விஷுவல் எவிடன்ஸோட நாம கொடுத்திருந்தோம். அநேகமா தமிழ்நாட்டுல வேற யாரும் அந்த அளவுக்கு எக்ஸ்க்ளூசிவா கொடுக்கல. நேயர்களும் ரொம்ப அதிக அளவுல அதை பார்த்திருக்காங்கன்னு அந்த நம்பர்ஸை பார்க்கிறப்பவே தெரிகிறது. ஸோ திரும்பவும் ஒரு தடவை அந்த கோரத்தாண்டவத்தை புரிந்து கொள்ளணும் அப்படின்னா நேற்றைக்கு வந்திருந்த அந்த வீடியோ ஒரு தடவை பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன் அண்ட் அவுட் காட்டுத்தீயுடைய அந்த கோரப்பிடி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்திருப்பது சரியா?
இது சரி தப்பு அப்படின்னு நாம சொல்ல முடியாது. ஏன்னா அது அந்த கட்சி எடுக்க வேண்டிய முடிவு. அவங்களுக்கு அது சரின்னு நினைச்சனால்தான் அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. நேற்றைக்கு 11ஆம் தேதி அதிமுக மாவட்ட செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டம் அவருடைய பொதுச் செயலாளரோடு சேர்ந்து நடந்திருக்கிறது. அப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடுவது இல்லை என்று முடிவு செய்திருக்கிறார்கள். இது ஏற்கனவே நான் யூகிச்சதுதான். இதுக்கு முன்னால நம்முடைய காணொலியிலும் பிற காணொலிகள்லையும் நான் தெளிவா சொல்லியிருக்கேன், அதிமுக இந்த முறை போட்டி போடாது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடாது என்றே நினைக்கிறேன். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் என்ன நிலைப்பாடு எடுத்ததோ அதே நிலைப்பாட்டைத்தான் அதிமுக தொடரும். அவங்க விக்கிரவாண்டியிலிருந்து ஏடிஎம்கே ஒரு குறிப்பிட்ட நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டுல இந்த பொது தேர்தலுக்கு முந்தைய நிலையில நடக்கக்கூடிய எந்த ஒரு இடைத்தேர்தலும் போட்டியிடுவது இல்லை அப்படின்னு. அதுக்கு பல காரணங்கள் உண்டு. பொதுவா தமிழ்நாட்டுல வந்து இடைத்தேர்தல் அப்படின்னா அது எப்போதுமே ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கும். இன்னொன்னு, இடைத்தேர்தல்கள் 100% நியாயமாகவும் நேர்மையாகவும் நடைபெறுவது குறைவு. இதுக்கு முன்னால ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் எப்படி நடந்தது எல்லோருக்கும் தெரியும். எல்லா மக்களுக்கும் வந்து மட்டன், சிக்கன், பிரியாணி எல்லாம் கொடுத்தாங்க. ஒரே இடத்துல அவர்களை அமர்த்தி இருந்தார்கள். ஒரு குறிப்பிட்ட நாட்கள் தொடர்ந்து ஒரே இடத்துல மக்கள் அத்தனை பேரும் குவிய வைக்கப்பட்டு இருந்தார்கள்.
10 நாள் வாங்கியிருக்கிறோம்.
எவ்வளவு 10 நாளா எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
500 500 தான். 500 500 தான் வாங்கணும்.
தினசரி 500 ரூபாய் 500 ரூபாய் கொடுக்குறாங்க.
ஆமாங்க,
இப்ப உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து 500 ரூபாய்.
எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமா கொடுக்குறாங்க, எல்லாத்துக்குமா கொடுக்குறாங்க.
அதே போல பரிசு பொருட்கள் கொடுக்கப்பட்டன, பணப்பட்டுவாடா நடந்தது. இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகள் உண்டு.
வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டு வாங்கி.
எத்தனை பேர் வாங்கினீங்க?
நாங்கள் எங்கள் கொழுந்தனார் கூட நாங்கள் ரெண்டு பேர் வாங்கினோம். வீடு போயிருக்கிறாங்க. வீட்டுக்கெல்லாம் உங்களுக்கு எத்தனாவது பூத்துன்னு தெரியல. 84ங்களாம்மா.
84ங்களா? ஓட்டுக்கா ஒரு வீட்டுக்குங்களா?
உங்கள் ஓட்டுக்கு தானுங்க. ஒரு வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு.
ஸோ இதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் ஈரோடு கிழக்குல EVKS Elangovan மிக பிரம்மாண்டமான முறையில ரொம்ப மிகப்பெரிய மார்ஜினோட அவர் வெற்றி பெற்றார். ஸோ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பொதுவாகவே இடைத்தேர்தல் அப்படின்னா அது எப்படி நடக்கும் அப்படிங்கிறதுக்கு தமிழ்நாட்டுல ஒரு மாடல் செட் ஆயிருக்கு. இதுக்கு முன்னால திருமங்கலம், அதுக்கு பின்னாலே ஈரோடு கிழக்கு மாடல். இந்த ரெண்டு மாடலையும் செட் பண்றது திமுக. அதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா திருமங்கலம் மாடலை வந்து செட் பண்ண அன்னைக்கு மு க அழகிரி, இன்னைக்கு இந்த மாடல். அப்படிங்கிறப்போ இப்ப இருக்கிற சூழ்நிலையில ஒரு குறிப்பிட்ட இடைத்தேர்தலில் போட்டின்னு போய் அதுல மாட்டிக்கிட்டு அதுல வந்து பணத்தை விரயமாக்குவது அப்படிங்கிறது ஒரு வயசு கிடையாது, வயசு அட்வைஸ் கிடையாது. ஏன்னா ஒருத்தர் ஜெயிச்சாலும் கூட, ஒருவேளை ஏடிஎம்கே ஜெயிக்குது, இல்லாட்டி எதிர்கட்சி யாரோ ஒருத்தர் யாரு ஜெயிச்சாலுமே 1.5 வருஷம் தான் எம்எல்ஏவா இருக்க முடியும். வெறும் 1.5 வருஷம் இருக்க போற ஒரு பதவிக்காக மிகப்பெரிய அளவுல எதுக்கு செலவு செஞ்சுக்கிட்டு, இன்னொன்னு அப்படிலாம் செலவு செஞ்சு படு மோசமான தோல்வி அடைஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, வருகிற பொது தேர்தல்ல அது வேற விதமான சமிக்கைகளை போடும்.
ஏடிஎம்கே தொடர்ந்து தோற்று கொண்டு இருக்கிறது அப்படின்னா 2026 தேர்தலில் அது தோற்றுவிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிமுகவை பற்ற பார்வையவே மாற்றிவிடும். ஏற்கனவே 2019 தொடர் தோல்விகளை சந்தித்து வந்திருக்கிறது. இப்ப மீண்டும் மீண்டும் இதை சந்திச்சுக்கிட்டே போறது அப்படிங்கிறது சரியா வராது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த இடைத்தேர்தல் ரிசல்ட் என்ன அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச நிலையில இடைத்தேர்தலில் போய் போட்டியிடுவது அப்படிங்கிறது புத்திசாலித்தனமாக இருக்காது அப்படின்னு அதிமுக முடிவெடுத்திருக்கிறது. பட் ஏடிஎம்கே முடிவெடுக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னால இருந்து ஒரு வதந்தி ஒண்ணு சுத்திக்கிட்டு இருந்தது. என்னன்னா, அதிமுக சார்பில் அதன் கூட்டணி கட்சியான தேமுதிக கேண்டிடேட் நிறுத்தப்படுவார், அநேகமா அந்த கேண்டிடேட் விஜயகாந்துடைய மகன் விஜய பிரபாகரனாக இருப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா இப்ப நேற்றுக்கு என்ன நடந்திருக்குன்னா, ஏடிஎம்கே நாங்கள் போட்டியிட போவதில்லை டிக்ளேர் பண்ணினதும் தேமுதிக தலைவரும் பிரேமலதாவும் நாங்கள் போட்டியிட போவதில்லை என்று கூறியிருக்கிறார். சோ ஏடிஎம்கேயும் போட்டியிட போவதில்லை, தேமுதிகவும் போட்டியிட போவதில்லை. அது வந்து லைன் கிளியர் ஆயிடுச்சு. சோ அவங்களுடைய பார்வையில இங்க போட்டியிடாமல் இருப்பதே புத்திசாலித்தனமானது அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. அது ஓரளவு சரின்னு தான் நான் சொல்லுவேன். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த முடிவு எதிர்பார்த்த ஒன்றுதான், இல்லை எனக்கு ஆச்சரியம் இல்லை.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பிஜேபி போட்டியிட வாய்ப்பு உண்டா?
வாய்ப்பு உண்டா? இது பற்றி ஆலோசனை நடத்துவதற்கு ரொம்ப ரீசெண்டா கமலாலயத்துல கோர் கமிட்டி மீட்டிங் நடந்தது. அதாவது பிஜேபியுடைய உயர்நிலை தலைவர்கள் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்துல போட்டியிடலாமா வேண்டாமா, அதனுடைய சாதக பாதகம் எல்லாம் அலசப்பட்டன. அதுல ஒரு சில உறுப்பினர்கள், அதுல குறிப்பா ஒரு 2 முக்கிய தலைவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை முன் வச்சிருக்காங்க. பிஜேபி சார்பிலையும் கேண்டிடேட்டை இறக்க வேண்டாம், வேறு யார் சார்பிலையும் கேண்டிடேட்டை இறக்காம திமுக எதிர்ப்பு நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கக்கூடிய ஈரோடு பகுதியில் பிரபலமாக இருக்கிற ஒருவரை பொது வேட்பாளராக, காமன் கேண்டிடேட்டாக நாம் நிறுத்துவோம். அந்த காமன் கேண்டிடேட்டுக்கு நாமும் சப்போர்ட் பண்ணுவோம், மற்ற திமுகவை எதிர்க்கக்கூடிய மற்ற கட்சிகளுடைய ஆதரவையும் கோருவோம். சோ திமுக எதிர்ப்பு வாக்குகள் அத்தனையும் நாம இந்த காமன் கேண்டிடேட் மூலமாக ஒருங்கிணைக்கலாம் அப்படிங்கிற ஆலோசனை முன்வைக்கப்பட்டது. பட் அந்த ஆலோசனையை பெரும்பாலான உறுப்பினர்கள் ஏற்கவில்லை. ஆனால் பெரும்பாலான உறுப்பினர்கள் என்ன கருதி இருக்காங்க அப்படின்னா, இந்த தேர்தலில் போட்டியிட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை, ரிசல்ட்டு கிட்டத்தட்ட தெரிஞ்சதுதான், எதுக்கு நாம போட்டியிடணும் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் மட்டும் இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், போட்டியிட்டு நம்முடைய பலத்தை காட்ட வேண்டும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க.
ஸோ பெரும்பாலானவர்கள் போட்டியிட வேண்டாம்னு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு சிலர் போட்டியிடலாம்னு சொல்லியிருக்காங்க. இரண்டு முக்கிய தலைவர்கள் காமன் கேண்டிடேட் போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மூணு விதமான அபிப்பிராயங்கள் அங்கே எமர்ஜ் ஆயிருக்கு. இப்போ இந்த அபிப்பிராயங்கள் எல்லாமே மேலிடத்துக்கு போகும். அதை வைத்து மேலிடம் முடிவெடுக்கும். அநேகமா பிஜேபி போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது கோர் கமிட்டியில இந்த கோர் கமிட்டி உயர்நிலை தலைவர்கள் எக்ஸ்பிரஸ் பண்ண கருத்துகளின் அடிப்படையில நான் அப்படி நினைக்கிறேன். மற்றபடி அகில இந்திய தலைவர் என்ன முடிவெடுக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. பட் அநேகமா போட்டியிடுவதற்கு வாய்ப்பு குறைவு. அப்படி பிஜேபியும் போட்டியிடாமல் அதே நேரத்தில் ஏடிஎம்கே தேமுதிக போட்டியிடலன்னு சொல்லிவிட்ட நிலையில ஒருவேளை போட்டி என்பது நாம் தமிழருக்கும் திமுகவுக்கு இடையிலானதாக கூட மாறலாம். எப்படின்னு பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும்.
இவ்வாறு இடைத்தேர்தலை புறக்கணிப்பது என்பது ஆளுங்கட்சிக்கு அல்லவா சாதகமாக முடியும்?
ஏன் இப்படி புறக்கணிக்காமல் போட்டியிட்டாலும் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் முடிய போகுது. அதனால தானே அவங்க புறக்கணிக்கிறாங்க. அதனால தான் ஒவ்வொரு தடவையும் சொல்லியிருக்கேன், ரிசல்ட்டே தெரிஞ்சாச்சு, ரிசல்ட் என்ன எல்லாருக்கும் தெரிஞ்ச நிலை எப்படி போட்டியிடணும்னு தோணும். இன்னொன்னு, பொது தேர்தலை மையமாக வைத்துக் கொண்டு அதை மனதில் வைத்துக் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இப்ப அடையக்கூடிய தோல்வி என்பது ஒரு பொது தேர்தலுக்கான சமிக்கையாக மாறிவிடக்கூடாது. அது பேராபத்தாக முடிந்துவிடும். ஏன்னா இடைத்தேர்தலுக்கு உண்டான அளவுகோல் நாம்சே வேற. அங்க விட்டமின் பா விளையாடும், பயங்கரமா விளையாடுவது எல்லாருக்கும் தெரியும். அப்படிங்கிறப்போ ரொம்ப மோசமான தோல்வி அமைஞ்சிருச்சுன்னா, இந்த பிஜேபி கோர் கமிட்டிலேயே ஒரு சில தலைவர்கள் என்னன்னா போட்டியிடுறோம், ஆனா தோல்வி ரொம்ப மோசமான தோல்வி அமைஞ்சு போச்சுன்னா என்ன பண்றது? நாளைக்கு நல்ல வலுவான கூட்டம்லாம் அமைக்கணும் அது இதுன்னு சொல்றோம், இங்க ரொம்ப மோசமான தோல்வியை அடைஞ்சிட்டோம்னா நாளைக்கு பேரம் பேசும் திறன் குறைந்து விடுமே அப்படிங்கிற மாதிரி தான் கவலை தெரிவிச்சிருக்காங்க. இது எல்லா கோணத்திலையும் யோசிக்கணும். சும்மா மொட்டையா எலெக்ஷன் உடனே போட்டி அப்படிங்கிற கோணத்துல மட்டுமே பார்க்க முடியாது. திமுக இன்றைக்கு போட்டியிடக்கூடிய இடத்தில் இருக்கிற போட்டியிட்டாகணும். ஆளுங்கட்சியான திமுக போட்டியிட மாட்டேன்னு சொன்னா தான் பெரிய பிரச்சனை, அது அதனுடைய பலவீனமாக கருதப்படும். ஆனால் ஒரு தேர்தல் ஆளுங்கட்சியான திமுகவுக்கு தான் சாதகமாக இருக்கும் அப்படி தெரிஞ்ச நிலையில எதிர்கட்சிகள் போட்டியிட்டுக் கொண்டே இருப்பது அப்படிங்கிறது அவ்வளவு வயசா இருக்காது.
பிஜேபி மாநில தலைவர் மாற்றப்படுகிறாரா?
அதாவது இந்த கேள்வி பரவலா கடந்த ஒரு சில நாட்களாக மீண்டும் மீண்டும் கேட்கப்படுகிறது. அண்ணாமலை மாற்றப்படுவாரா, மாற்றப்படுகிறாரா? இப்படி வருகிற 17ஆம் தேதி கிஷன் ரெட்டி கமலாலயத்துக்கு வருகிறார், நிர்வாகிகளோடு கலந்து பேசுகிறார். அப்புறம் அவர் பேசின விஷயத்தை மேலிடத்துக்கு போய் தெரிவிப்பார். அப்புறம் மேலிடம் முடிவு எடுத்து இன்னார் மாநில தலைவர் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வெளியிடும். இதுதான் பொதுவான நடைமுறை.
இப்ப பர்சனலா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அண்ணாமலையை மாற்றுவதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை அப்படிங்கறதான் என்னுடைய கருத்து. நீங்க ஒருத்தரை மாத்தணும்னா எதுக்காக மாத்துறீங்க அப்படிங்கிற கான்கிரீட் ரீசன் இருக்கணும்ல. இப்ப அண்ணாமலையை மாற்றுவதற்கு என்ன பெரிய காரணம் இருக்கு? எதற்காக மாற்றணும்? இன்னும் தேர்தல் 1.5 வருஷத்துல வரப்போகுது. ஒரு மிகப்பெரிய சட்டப்பேரவை பொது தேர்தல் வர இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநில தலைவரை மாற்றினால் அது அந்த அளவுக்கு உதவியாக இருக்குமா? நிறைய கேள்வி இருக்கே. எல்லாவற்றுக்கும் மேலாக அண்ணாமலையை மாற்றுவதற்கான நிர்பந்தமும் நெருக்கடி இப்ப எங்க வந்திருக்கு? என்ன அப்படி ஏதாவது இருக்கா? சோ அவரை மாற்றுவதற்கு நியாயமான காரணங்கள் என்ன இருக்கு? அதனால இது பரவலாக பேச்சு அடிபட்டாலும் கூட அண்ணாமலை மாற்றப்பட மாட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் அதே நேரத்துல எனக்கே தெரியும், ஒரு சில செகண்ட் லைன் லீடர்ஸ் தாங்கள் எப்படியாவது மாநில தலைவர் ஆக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி செய்து வருகிறார். ஒரு சில பேர் டெல்லிக்கே போய் முகாமிடுறாங்க, முக்கிய தலைவர்களை சந்திக்க அப்பாயின்மெண்ட் கேட்கிறாங்க, பேசுறாங்க. அப்புறம் முக்கிய தலைவர்களோடு சந்திப்பை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, அடிக்கடி சந்திக்கும் வாய்ப்பை பெற்ற மூத்த பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார்கள், அவங்கள்ட்ட தங்களை பற்றி எடுத்து சொல்றாங்க. இப்படி பரவலா ஒரு கேன்வாசிங் நடந்துட்டு இருக்கு. அது வந்து தவறும் கிடையாது. ஒரு ஜனநாயக நாட்டுல ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு கட்சியில அடுத்த நிலையில இருக்கிறவங்க அதுக்கு அடுத்த நிலையில இருக்கிற ஒவ்வொருத்தரும் அடுத்து நம்ம மேலும் மேலும் முன்னேறணும்னு ஆசைப்படுவாங்க, அதற்கான முயற்சிகளை தொடர்வார்கள். இது எல்லாம் சேர்ந்துதான் ஒரு செயல்பாடு. அதே போல முயற்சி செய்கிறவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். பல பேர்ல பல பேர் எனக்கே தெரியும். பட் அப்படிலாம் இருந்தாலும் கூட அண்ணாமலை மாற்றப்படுவார் அப்படின்னு எனக்கு தோன்றவில்லை. அதனால என்னுடைய அபிப்பிராயம் அண்ணாமலை தொடர்வார் அப்படிங்கிறது தான்.
நீட் விவகாரத்தில் மக்களை ஏமாற்றுகிறது திமுக என குற்றம் சாட்டியிருக்கிறாரே தவெக தலைவர் விஜய்.
அது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் ரொம்ப முக்கியமான விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறார். என்னன்னா, இப்ப ரீசெண்டா திமுக சொல்ல தொடங்கி இருப்பது என்னன்னா, நாங்க எல்லா வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி விட்டோம் அப்படிங்கிறதா. அதுவும் எலெக்ஷன் நெருங்க நெருங்க அந்த டாக்ஸ் அதிகமாகும். அத்தனை வாக்குறுதியும் நிறைவேற்ற 95% நிறைவேற்றி விட்டோம், 97% ஏதோ ஒரு கணக்கெல்லாம் சொல்லுவாங்க, ரொம்ப துல்லியமா சொல்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில திமுகவாலும் திமுக ஆதரவு காட்சி ஊடகங்களாலும் மக்களுடைய நினைவிலிருந்து அகற்றப்பட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை மீண்டும் லைம்லைட்டு கொண்டு வந்திருக்கிறார் விஜய். அது என்ன அப்படின்னா, நீட் பிராமிஸ். 2021 தேர்தலின் போது இன்றைய துணை முதல்வர் அன்றைக்கு என்ன சொன்னார் அப்படிங்கிறதா. நீட்டை ஒழிக்கிறதுக்கான அந்த பரம ரகசியம், அந்த சீக்ரெட் எங்களுக்கு தான் தெரியும், நாங்க ஆட்சிக்கு வந்ததும் அதெல்லாம் செஞ்சு காட்டுவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அதோடு மட்டும் இல்ல, சொல்றப்ப ரொம்ப கடுமையான வார்த்தைகள்லாம் பிரயோகம் பண்ணார். சூடு சொரணை இல்லாத, அது இல்லாத, இப்படியெல்லாம் சொல்லி அதிமுக அரசை கடுமையாக விமர்சித்து, நீட்டை ஒழிக்கிற அந்த தேவ ரகசியம் தங்களுக்கு மட்டுமே தெரியும் அப்படின்னு ரொம்ப வெளிப்படையாக சொன்னார். அது காணொலியா எல்லாருமே பார்த்திருக்காங்க. யாருமே அப்படி ஒண்ணு சொல்லலைன்னு சொல்ல முடியாது, திமுகவே மறுக்க முடியாது.
நம்முடைய தலைவர் தெளிவாக சொல்லிட்டார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நமக்கு தலைவருக்கு தெரியும். அதை சொன்னா கூட இந்த ஆட்சியாளர்கள் பாருங்க, எதுவுமே சொந்த புத்தியும் கிடையாது. நம்ம கிட்ட கேட்கறாங்க, அது எப்படி பண்ணணும் சொல்லுங்க, அந்த ரகசியத்தை சொல்லுங்க, ரகசியத்தை சொல்லுங்கன்னு. ஒரே ஒரு ரகசியம் தான், அந்த ரகசியத்தை நான் இப்ப சொல்லிடுறேன். கொஞ்சமாச்சு வெக்கம், மானம், சூடு, சொரணை, மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும். அது நம்முடைய தலைவர், அந்த ஆளுமை திறன் நம்முடைய தலைவர்களுக்கு தான் இருக்கு.
நீ எங்க வேணாலும் நடத்தி காட்டலாம். பெரியாருடைய மண் தமிழ்நாடு என்பதை புரிந்து கொண்டால் உங்களை ஓட ஓட விரட்டுவோமே தவிர இங்க நீட் நடக்காது.
இப்போ வந்து இத்தனை வருஷம் ஆச்சு, நீட்டை அவர்கள் ஒழிக்க முடியல. அவர்கள் ஆட்சி காலத்திலும் ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்தில் நீட் எக்ஸாம் சிறப்பாக நடந்து வருகிறது. இது யதார்த்தம், கண்கூடு. சோ இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த நீட் ஒழிப்பு அப்படிங்கிற அந்த நோக்கத்துல என்னைக்குமே பின்னடைவு கிடையாது, அதற்கான போராட்டம் தொடரும் அப்படின்னு வீராவேசம். போராட்டம் தொடரும் முதலே சொல்ல வேண்டியதுதானே. நீட்டை ஒழிக்கிற ரகசியம் தெரியும், இப்படியெல்லாம் அள்ளி விட்டது எதுக்கு? இப்ப இதை வந்து விஜய் திரும்ப நினைவுபடுத்த தொடங்கி இருக்கிறார் மக்கள்கிட்ட. உங்கள்கிட்ட நீட்டை ஒழிப்பேன்னு சொல்லி பொய் சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தாங்க, இப்ப என்னாச்சு அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றினீர்கள் அப்படின்னு ஒரு மிக பெரும் குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறார். இப்போ விஜய் போகக்கூடிய ட்ராக் நமக்கு பிடிபடுகிறது. அது என்ன அப்படின்னா, டிஎம்கே மக்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லி செய்யாமல் போன விஷயங்கள் இருக்குல்ல, அதை வந்து கையில் எடுத்து அதை மீண்டும் நினைவுபடுத்துவது, அதை வைத்து திமுகவுக்கு எதிரான ஒரு அலையை உருவாக்குவது, அதை தொடர்ந்து கேள்வி கேட்பது. அதுல வந்து விஜய்க்கு ஒரு வசதி இருக்கு. என்னன்னா, இந்த விதமான கேள்விகளுக்கு பதிலே சொல்ல முடியாது டிஎம்கே தரப்புல. இப்ப நீங்க வந்து நீட்டை ஒழிக்கிறேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணீங்களா இல்லையா அப்படின்னு விஜய் கேட்கிறாருன்னா, நாங்க ப்ராமிஸே பண்ணலன்னு சொல்ல முடியாதுல்ல. அப்படி சொன்னா உதயநிதி ஸ்டாலின் பேசின எல்லா காணொலியும் திரும்ப சர்ஃபேஸுக்கு வந்துடும். ஸோ சொன்ன ப்ராமிஸ் படி நீங்க நீட்டை ஒழிக்கலையே அப்படின்னு சொன்னா ஆமாம் தானே சொல்லி ஆகணும், இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? ஸோ இந்த விதமான வியூகத்துல வந்து டிஎம்கே ஈஸியா சிக்கும். இல்ல மறுப்பும் சொல்ல முடியாது, ஒன்னும் சொல்ல முடியாது, எப்படியா சமாளிக்கணும். இப்ப இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு டிஎம்கே தரப்புல என்ன செய்வாங்கன்னா, கவனத்தை திசை திருப்ப வேறொரு புது இஷ்யூ வேணா கிளப்புவாங்க. அதுதான் முடியுமே ஒழிய விஜய் முன்வைக்கக்கூடிய இந்த கேள்விகளுக்கு பதிலே சொல்ல முடியாது. அதனால இது ஒரு நல்ல வியூகம், புத்திசாலித்தனமான வியூகம். இதை வந்து விஜய் கையில் எடுத்திருக்கிறார். தூசி தட்டி பல விஷயங்களை நினைவுபடுத்த தொடங்கிவிட்டார் விஜய். அப்படித்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.